டேஸ்டியான பரோட்டா வெஜ் குருமா இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. டேஸ்ட்டு சும்மா அருமையாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காவை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கரில் ஆயில் சேர்த்துட்டு ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்து வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி ஆகிற மாதிரி வதக்கி விட்டுட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ரெண்டு தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடவே ஒரு கப் அளவுக்கு ஊற வச்சு ஸ்குவீஸ் பண்ணி வச்சிருக்கிற மீல் மேக்கரை சேர்த்து கட் பண்ணி வச்சிருக்கிற காயெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் கலந்ததுக்கு அப்புறம் அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு கை அளவுக்கு புதினா தலையையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 2.5 கப் அளவுக்கு மிக்சி ஜார் அலசி தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு குருமாக்கு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு 3 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதான், வீடே கம கமன் மணக்கிற மாதிரி டேஸ்டியான வெஜ் குருமா ரெடி. கடைசியாக மல்லித்தலையை தூவிட்டு சுட சுட சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, பரோட்டான்னு எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்டு பாருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.